அஸ்ஸலாமு அலைக்கும். NikahElite தளத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சிறந்த வாழ்க்கை துணைக்கான வரன்களை தேடுகிறீர்களா? இருக்கவே இருக்கு NikahElite பிரீமிய தளம். உலகமெங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கான நம்பகமான பிரீமிய தளம். உங்களுக்கான சிறந்த சரியான துணையைச் சேர நீங்கள் விரும்பினா NikahElite தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. NikahElite சிறப்பான நல்லதொரு திருமண சேவையை நடத்தி வர்றாங்க. NikahElite மூலமாக நாங்கள் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். இலவசமாக வரன் தேடுபவர்கள், கட்டணம் செலுத்த விரும்பாதவர்கள் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம். நாங்கள் நடுத்தர, உயர்தர, பிரீமியம், விஐபி குடும்பங்களுக்கு மட்டுமே திருமண சேவையை வழங்குகிறோம். நல்ல வரன் அமைய NikahElite தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. மேலும் NikahElite தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க இன்னைக்கான வரன் என்னன்னு பார்க்கலாம். MBBS படித்து ஒரு டாக்டராக வாழ்க்கையை நடாத்தி கொண்டிருக்கும் மணமகளுக்கு அதே அளவு கல்வியும் நற்குணமும் இஸ்லாமிய மதிப்புகளும் கொண்ட மணமகன் தேவை. இந்த டாக்டர் மணமகளோட ப்ரொஃபைலை NikahElite மூலமாக தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க. மன வாழ்க்கை ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மிக முக்கியமான முடிவு. அந்த முடிவு சரியான புரிதலோடும் சரியான குடும்ப பின்னணியோடும் சரியான கல்வி மற்றும் மதிப்புகளோடும் எடுக்கப்பட வேண்டிய ஒன்று. அதற்கான ஒரு தீர்வுதான் NikahElite. உங்கள் தேடலுக்கு நம்பகமான துணையாக இருக்கும் ஒரே பெயர் NikahElite பிரீமியம் முஸ்லீம் மேட்ரிமோனி. உலகத்தில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் NikahElite மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணுங்க. உங்களுக்கான சரியான துணையை அவங்களே தேடி தருவாங்க. திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு இறைவன் NikahElite மூலமாக திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தருவானாக. வசலாம்.